உங்களுக்கு தெரிந்த வகையில் இலவச சுகாதார சேவையை பாதுகாக்கும் பொருட்டு சுகாதாரத்துறையிலே இருக்கின்ற இடர்களை, முகங்கொடுக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கும் பொருட்டிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்திருக்கின்றது. இந்த நிலையிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த விடயம் சம்பந்தமாக கடந்த வருடம் கொண்டு வரப்பட்ட வரவு செலவு திட்டத்திலே எவ்வாறான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற முன்மொழிவுகளை கொடுத்திருந்தது. இதிலே பிரதானமாக இலங்கையிலே இருக்கின்ற வைத்தியர்களுக்கு விசேட ஒரு சேவை வகையை உருவாக்கி, குறிப்பாக நாட்டிலே இருக்கின்ற விசேட வைத்திய நிபுணர்கள், பரிபாலன வைத்திய நிபுணர்கள், அதே போன்று தர வைத்தியர்கள், பல் வைத்தியர்கள் உட்பட சகல பிரிவினருக்கும் உரித்தான இலங்கை வைத்திய சேவை, ஸ்ரீலங்கா மெடிக்கல் சர்வீஸ் எனப்படுகின்ற ஒரு சேவை வகையை உருவாக்கி, இதனூடாக வைத்திய சேவையானது எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுத்திருந்தோம். ஆனால் மறுபுறத்திலே இவையாவும் புறந்தள்ளக்கூடிய, இவையாவும் செயற்படுத்தப்பட முடியாத நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இதைவிட எங்களுடைய பிரதான கோரிக்கைகளாக வைத்தியர்களுடைய போக்குவரத்து கொடுப்பனவானது சரி செய்யப்பட வேண்டும். வைத்தியர்கள் எதிர்நோக்குகின்ற போக்குவரத்து பிரச்சனைகளை சீர் செய்து அவற்றை மற்றைய சிரேஷ்ட அரச ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற போக்குவரத்து வசதி 2299 சுற்றறிக்கையினூடாக கொடுக்கப்பட்ட வசதிகள் யாவும் வைத்தியர்களுக்கும் உள்ளடக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் விடுத்திருந்தோம். அதேபோன்று வைத்தியர்களுக்கு வழங்குகின்ற டெட் கொடுப்பனவானது மீள் பரிசீலனை செய்யப்பட்டு அவை தற்பொழுது தற்காலத்துக்கு உரிய கொடுப்பனவாக மாற்றப்பட வேண்டும். அடுத்ததாக வைத்தியர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மேலதிக நேர கொடுப்பனவானது ஒரு ஸ்திர கொடுப்பனவாக மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் விடுத்திருந்தோம். அத்தோடு நாட்டிலே இருக்கின்ற வைத்தியர்களுடைய எண்ணிக்கை தற்பொழுது நாட்டு மக்களுக்கு கொண்டு செல்கின்ற சேவையை பொறுத்து போதாதாக இருக்கின்றது. கடந்த 2015ஆம் ஆண்டே வைத்தியர்களுடைய ஆளணி பகுப்பாய்வானது செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த 11 வருடங்களாக ஆளணி பகுப்பாய்வானது சரியான விடத்தில் செய்யப்படவில்லை. ஆகவே வைத்தியர்களுடைய ஆளணி பகுப்பாய்வானது உரிய முறையில் செய்யப்பட்டு அவற்றிற்கு உரிய ஆளணிகள் சேர்க்கப்பட்டு வைத்தியர்களுடைய எண்ணிக்கையானது உரிய விதத்தில் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுத்திருந்தோம். இவையாவும் நாட்டிலே இலவச சுகாதார சேவையை தக்க வைப்பதற்கும் நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியான வினத்திறனான தரமுள்ள சுகாதார சேவையை வழங்குவதற்கும் எங்களுடைய கோரிக்கைகளாக இருந்திருக்கின்றன. அத்தோடு தற்பொழுது நாட்டிலே வைத்தியர்களை தக்க வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியான சுகாதார சேவை வழங்க வேண்டிய பொறுப்பும் சுகாதாரத்துறைக்கு இருக்கின்றது. நாட்டிலே வைத்தியர்களை, விசேட வைத்திய நிபுணர்களை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் அரசாங்கம் அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை கலந்து அவர்களுக்கு உரிய பிரச்சனைகளை சீர் செய்து இந்த நாட்டிலே வைத்தியர்கள் வேலை செய்வது மிகவும் சுயமாக வேலை செய்யக்கூடிய, மிகவும் சுதந்திரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வழியை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் விடுத்திருந்தோம். இருந்த பொழுதும் அரசாங்கம், சுகாதார அமைச்சு எங்களுடைய கோரிக்கையை செவிமடுக்காமல், எங்களுடைய கோரிக்கையை உதாசீனம் செய்து, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காமல் தொடர்ந்தும் காலதாமதம், காலம் இழுத்தடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கடந்த 23ஆம் தேதி எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தோம். இதிலே பிரதானமாக 48 மணித்தியாலங்கள் அடையாள நாங்கள் தொழிற்சங்க போராட்டத்துக்கு சென்று அதன் பிற்பாடு கடந்த 26ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். இந்த தொழிற்சங்க நடவடிக்கையிலே பிரதானமாக வைத்தியசாலையில் இல்லாத மருந்து பொருட்களை வெளியிலே வாங்குவதற்கு சிட்டைகளை பரிந்துரைக்காதிருக்க முடிவெடுத்திருந்தோம். அதே போன்று வைத்தியசாலைகளிலே செய்யப்பட முடியாத பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலைக்கு வெளியே செய்ய வேண்டிய பரிசோதனைகளுக்கான சிட்டையை, அதாவது வைத்தியசாலைக்கு வெளியே செய்ய வேண்டிய பரிசோதனைக்கான சிட்டையை வழங்காதிருக்க முடிவெடுத்திருக்கின்றோம். அடுத்ததாக அரசியல் நோக்கங்களுக்காக ஒழுங்கமைப்படுகின்ற மருத்துவ முகாம்களுக்கு வைத்தியர்களை அனுப்பாதிருக்க தீர்மானித்திருக்கின்றோம். உரிய ஆளணி பகுப்பாய்வு செய்யப்படாமல் இருக்கின்ற வைத்தியசாலைகளிலே மேலதிக அலகுகளை திறப்பதற்கு வைத்தியர்களை அனுப்பாதிருக்க நியமிக்காதிருக்க தீர்மானித்திருந்தோம். அதேபோன்று ஐந்தாவது விடயமாக நோயாளர்களை அவர்களுடைய குணங்குறிகளை கேட்கும் பொழுது, நோயாளர்களை பரிசோதிக்கும் பொழுது அவர்களுடைய ரகசியத்தன்மையை அதிஉச்ச விடத்தில் பேணுவதற்கு தீர்மானித்திருந்தோம். இதற்காக வைத்தியர்களுக்கு உதவியாளர் தேவை என்ற ரீதியையும் நாங்கள் கோரியிருந்தோம். இவ்வாறு வைத்தியர்களுக்கு உதவியாளர்கள் அற்ற நிலையில் நாங்கள் நோயாளர்களின் குணங்குறிகளை கேட்பதையும் அதே போன்று நோயாளர்களை பரிசோதிப்பதையும் தவிர்த்திருக்கின்றோம். ஆகவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது கடந்த ஜனவரி 26ஆம் தேதியிலிருந்தும் சகல வைத்தியசாலைகளிலும், நாட்டிலே இருக்கின்ற சகல வைத்தியசாலைகளிலேயும் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. இருந்த பொழுதிலும் அரசாங்கம் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு எந்தவித பதிலும் தருவதற்கு தாமதமாக்கியே வருகின்றது. எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுக்காமல் உதாசீனம் செய்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சுகாதார அமைச்சர் ஆங்காங்கே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மழுங்கடிக்கும் விதத்தில், எங்களுடைய கோரிக்கைகளை எதிர்க்கும் விதத்தில், எங்களுடைய கோரிக்கைகளை உதாசீனம் செய்யும் விதத்தில் ஆங்காங்கே அவர் கூறி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இலவச சுகாதார சேவையை பாதுகாக்கும் பொருட்டு, நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியான தரமான சுகாதார சேவை வழங்கும் பொருட்டு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற தொழிற்சங்க நடவடிக்கையை மிகவும் உதாசீனம் செய்வதை காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே சுகாதார அமைச்சர் என்ற ரீதியில் அவர் இவ்வாறு ஒரு அறிவற்ற ரீதியிலே செயற்படுகின்றாரா என்ற கேள்வி எங்களுடைய எழுகின்றது. பிரதானமாக நாட்டு மக்களுக்கு ஒரு தரமான சுகாதார சேவையை வழங்குவதற்கு சுகாதார அமைச்சர் மிகவும் பொறுப்புள்ளவராக இருந்த பொழுதிலும் அவர் பொறுப்பற்ற ரீதியில் இந்த எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காமல் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மலங்கெடுக்கும் விதத்தில் கருத்துக்களை கூறி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு தீர்வுகளற்ற நிலையிலே கடந்த 28ஆம் தேதி கூடிய மத்திய குழுவானது இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றது. இதன் காரணமாக கடந்த ஜனவரி 31ஆம் தேதி கூடிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அவசர நிறைவேற்று குழுவானது எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றது. இதிலே பிரதானமாக விசேட வைத்திய நிபுணர்கள் நாட்டிலே இருக்கின்ற பல வைத்தியசாலைகளில் வேலை செய்கின்ற பொழுதிலும் அவர்களுக்கு வேலை செய்ய அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்ற வைத்தியசாலைக்கு வெளியே சென்று பல்வேறுபட்ட வைத்தியசாலைகளில் தங்களுடைய சேவையை வழங்குவதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய சேவையை செய்து வருகிறார்கள். குறிப்பாக அவர் நியமிக்கப்பட்டிருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கு வெளியே கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு வெளியே 100 கிலோமீட்டருக்கு வெளியே சென்று தங்களுடைய சேவை செய்வதற்கு அவர்கள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இவற்றிற்காக எந்தவித கொடுப்பனவோ எந்தவித போக்குவரத்து வசதிகளுமோ அரசாங்கத்தினால் சுகாதார அமைச்சினால் ஏற்பாடு செய்து கொள்ளப்படவில்லை. இருந்த பொழுதும் தங்களுடைய பணத்திலே இந்த எரிபொருளை வாங்கி தங்களுடைய பணத்தை செலவு செய்து நோயாளிகளுக்காக விசேட வைத்திய நிபுணர்கள் வேலை செய்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்குரிய நியாயம் வழங்கப்பட வேண்டும். விசேட வைத்திய நிபுணர்கள் இவ்வாறு தங்கள் நியமிக்கப்படுகின்ற வைத்தியசாலைகள் வெளியிலே சென்று மக்களுக்கு சேவையை வழங்குவதற்கு உரிய வசதிகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். உரிய வசதிகளை சுகாதார அமைச்சர் செய்து கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த நிலையிலே இவ்வாறு எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்க முடியாத நிலையில் சுகாதார அமைச்சு எங்களுடைய கோரிக்கைகளை உதாசீனம் செய்து வருவதனால் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே இவ்வாறு தாங்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்ற வைத்தியசாலைக்கு வெளியே சென்று மற்ற வைத்தியசாலைகளில் சேவை புரிகின்ற விசேட வைத்திய நிபுணர்கள் தங்களுடைய கவரப் சேவையை நிறுத்தி இருக்கின்றார்கள், நிறுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள். ஆகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில் 146 நிலையங்களிலே விசேட வைத்திய நிபுணர்கள் இவ்வாறு கவரப் சேவையை செய்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு அவர்கள் சேவை புரிகின்ற கவரப் நிலையங்களிலே தங்களுடைய சேவையை இனிவரும் காலங்களிலும் அவர்கள் தொடர்ச்சியாக செய்ய போவதில்லை. ஆகவே இது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எடுத்திருக்கின்ற தொழிற்சங்க நடவடிக்கையாகும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அத்தோடு குறிப்பாக இவ்வாறு விசேட வைத்திய நிபுணர்கள் தாங்கள் நியமிக்கப்படுகின்ற வைத்தியசாலைக்கு வெளியே சென்று சேவை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்களானால், சேவை செய்வதை நிறுத்துவார்களானால் கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில் குறிப்பாக கிழக்கு மாகாணம், வடமாகாணம், அதே போன்று ஊவா மாகாணத்தில் இருக்கின்ற பல வைத்தியசாலைகள் விசேட வைத்திய நிபுணர்களுடைய சேவைகளின்றி பாதிக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. அங்கே இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆகவே சுகாதார அமைச்சு மிகவும் பொறுப்புள்ள ஒரு அமைச்சாக செயற்பட வேண்டும். சுகாதார அமைச்சர் மிகவும் பொறுப்புள்ளவராக செயற்பட வேண்டும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுக்கின்றது. ஆகவே இவ்வாறு ஏற்படுகின்ற சேவை குறைவுக்கு சுகாதார அமைச்சும் சுகாதார அமைச்சில் இருக்கின்ற உயர் அதிகாரிகளை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறி நிற்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக எங்களுடைய கோரிக்கைகளை உதாசீனம் செய்து எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுக்காமல் சுகாதார அமைச்சர் செயற்படுவாராக இருந்தால், சுகாதார அமைச்சர் செயற்படுமாக இருந்தால், அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய தொழிற்சங்கத்தை நாங்கள் மேன்மேலும் இனிவரும் காலங்களில் தீவிரப்படுத்த வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி, வணக்கம்.